Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 9.1ல செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 1 முதல் 13 வரை உள்ள இயல் எண்களில் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்ன? 1 முதல் 13 வரை இருக்கக்கூடிய இயல் எண்களில் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. நிகழ்தகவு அப்படின்னாலே பின்னமா எழுதிக்கணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எஸ், எஸ்னா கூறு வழி எழுதிக்கலாம். அதாவது கொஸ்டின்ல 1 முதல் 13 வரை இருக்கக்கூடிய எண்களில் முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு கேட்குறாங்க. ஆனா எஸ் எழுதும் போது மொத்தத்தையும் எழுதிக்கணும். 1ல இருந்து 13 வரை இருக்கக்கூடிய எல்லா எண்களையும் எழுதிக்கணும். எழுதிக்கலாமா? எஸ்ன்னு போட்டுக்கிட்டு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. இப்போ 1ல இருந்து தொடங்கி 13 வரை எழுத போறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்து என் ஆஃப் எஸ், அதாவது எஸ்ல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை. இதுல எத்தனை உறுப்பு இருக்குன்னு எண்ணி எழுதணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. 13 உறுப்பு இருக்கு. அப்ப 13ன்னு எழுதிக்கலாம். அடுத்து ஏ. ஏனா என்னன்னா கொஸ்டின்ல எதை கேட்குறாங்களோ அது மட்டும். இங்க முழு வர்க்க எண்ணாக இருக்க நிகழ்தகவு தானே கேட்குறாங்க. அப்ப நீங்க இப்படி எழுதிக்கணும், முழு வர்க்க எண் கிடைக்கும் நிகழ்ச்சி, சரிங்களா? இனி ஏ எழுதிக்கிட்டு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. இப்போ 1ல இருந்து 13 வரை இருக்கக்கூடிய எண்களில் முழு வர்க்க எண் எதுவோ அதை மட்டும் எழுதிக்கணும். 1 முழு வர்க்க எண்ணு தான், ஏன்னா 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். அப்போ 1 எடுத்து எழுதிக்கலாம், கமா. அடுத்து 4 வரும். 4 2 ஸ்கொயரோட மதிப்பு, சரிங்களா? அப்போ 4 முழு வர்க்க எண், 4 எழுதிக்கலாம், கமா. கடைசியாக 9 வரும். 9 3 ஸ்கொயரோட மதிப்பு, ஓகேங்களா? எழுதிக்கலாம் 9. இவ்வளோ தான் 1ல இருந்து 13 வரை இருக்கக்கூடிய எண்களில் முழு வர்க்க எண், சரிங்களா? இந்த 3 மட்டும்தான் வரும். இனி என் ஆஃப் ஏ, ஏல இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை என்னங்க? 1, 2, 3, மூணே மூணு உறுப்பு தான் இருக்கு. அப்போ 3 எழுதிக்கலாம். அடுத்து கொஸ்டின்ல நிகழ்தகவு கேட்குறாங்க. இப்போ நிகழ்தகவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். நிகழ்தகவு P of A is equal to n of A by n of S. இதுதான் ஃபார்முலா. பிரதியிடுங்க. N of A, N of ஏயோட மதிப்பு 3. அடுத்து by n of S, n of எஸ்ஸோட மதிப்பு 13. அதனால பைக்கு கீழே 13 வரும். இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்ப இதுதான் பி ஆஃப் ஏவோட மதிப்பு. இவ்வளவு தான் இந்த சம்.